இன்றைக்கி Mom's Magicல் கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். கருவாடில் புரதச்சத்து நிறைய இருக்குது, ஒமேகா த்ரீ இருக்குது, ஃபேட்டி ஆசிட்ஸும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும் இதில். இப்போ கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். கடாய் சூடானோடனே நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கழுவி வச்சுருக்கிற கருவாடையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு பீஸ் கருவாடு எடுத்துருக்கிறேன். அது ரொம்ப மெலிசாக தான் இருந்து, நல்ல சதையோடு இருந்துன்னா ஒரு மூணு பீஸ் கூட போதும். இது எல்லாம் வயிறு பாகமாக இருந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப திருப்தியாக இல்லை. ஆனால் கருவாடு நல்ல கருவாடாக இருந்தது. ஆனால் ஆனால் அவங்க எங்களுக்கு அனுப்புனது வந்து எல்லாமே வயிறு பாகமாக அனுப்பியிருக்காங்க. கருவாடோட ரெண்டு பக்கத்தையும் மாற்றி போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். பருப்பு குழம்புக்கு இந்த கருவாடு தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் வறுபட்டுட்டு இப்போ இதை எடுத்துடலாம். அதில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்துருவோம். இப்போ கருவாடு பொரித்த இதே எண்ணெயில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி வதக்குவோம். கருவாடில் புரோட்டீன், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ்லாம் இருக்கிறதுனால இது நமக்கு தசை வளர்ச்சிக்கு நல்லா உதவும், மூளை செயல்பாடுக்கு, அதே மாதிரி இதய ஆரோக்கியத்திற்கும் நல்லா உதவும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு செதைச்சி வச்சுக்கிற பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை இதே மாதிரி செதைச்சி வச்சுக்கணும். ஒரு மூணு பச்சை மிளகாய் அதை நேராக கீறி அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு அடுத்ததாக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். நான் இதேமாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கணும். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து வதக்குவோம். நம்ம உப்பே சேர்க்கக்கூடாது, ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும். கருவாடில் இருக்கிற உப்பே இந்த தொக்கு செய்வதுக்கு போதுமான அளவு இருக்கும். தக்காளி வேகிறதுக்காக மூடி வச்சு வேக வைப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ தக்காளியும் நல்லா வெந்துச்சு. இப்போது சிம்மில் வச்சுக்கலாம் தீயை. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இவ்வளோத்தையும் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரை வதக்குவோம். இப்போ பொரித்து வச்சுருந்த கருவாடை சேர்த்துக்குவோம். கருவாடை சேர்த்து அதை வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அந்த கருவாடை இந்த கரண்டியை வச்சு இதே மாதிரி உதுத்து உதுத்து விட்ருக்கேன். நல்லா குத்தி அதை பொடிசாக்கிடணும்.
முழுசாக இருந்தால் தக்காளி வெங்காயத்து கூட மிக்ஸ் ஆகாது. அதனால் நான் இப்போது அதை இதே மாதிரி குத்தி குத்தி விடுறேன். அதனால் அது நல்லா பொடிஞ்சிட்டு, முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால தான் இதே மாதிரி பொடிச்சு விடுறேன். ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். விட்டுட்டு கடைசியாக ஒரு டீஸ்பூன் சின்ன ஜீரகம், அதை கொஞ்சம் நல்லா நசுக்கிட்டு கையை வச்சே இப்படி நசுக்கிடலாம். நசுக்கிட்டு அந்த ஒரு டீஸ்பூன் சின்ன ஜீரகத்தை இப்போ சேர்த்து ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிடலாம். இன்னும் கருவாடில் ப்ரோட்டீன் மட்டும் இல்லை, phosphorus, potassium, vitamin B twelve இருக்குது. இது நம்ம உடலில் வலிமைக்கும் எலும்பு ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. கருவாடில் அதிகமாக உப்பும் சோடியமும் இருக்கிறதுனால பிபி உள்ளவங்களும் கிட்னியில் பிரச்சனை இருக்கிறவங்களும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த தொக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.